Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மீண்டும் ஒரு முக்கிய செய்தி. அமெரிக்கா இஸ்ரேலுடனான ரகசிய உடன்படிக்கையின் ஒரு பகுதியாக 20,000 ராணுவ வீரர்களை தற்போதைய முக்கிய செய்தியை மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். இஸ்ரேலின் மொசாட் அமெரிக்காவின் CIA உயரதிகாரிகளுடன் ரகசிய உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது. ISF எனப்படும் சர்வதேச நிலைப்படுத்துதல் படையில் 20,000 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் இணைந்து செயல்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை மூத்த துணை ஆசிரியர் திரு ஜோ மகேஸ்வரனிடம் கேட்டு பெறலாம். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். தற்போது அமெரிக்கா இஸ்ரேலுடன் ஒரு ரகசிய உடன்படிக்கையின் தொடர்பாக காசாவிற்கு பாகிஸ்தான் 20,000 வீரர்களை அனுப்ப திட்டமிட்டிருக்கிறது. விவரம்.
ராகப்பிரியா, காசா பகுதியிலே போருக்கு முந்தைய அமைதி பணிகளில் ஈடுபடுவதற்காக ISF என்று சொல்லப்படுகிற சர்வதேச அளவிலான படையிலே பணியாற்றுவதற்காக பாகிஸ்தானிலிருந்து சற்றேறக்குரிய 20,000 துருப்புகள் அங்கு செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுவாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் அந்த நாட்டை அங்கீகரிக்காத ஒரு சூழல்ல ஒரு புவிசார் அரசியல், மேற்கத்திய நாடுகளுடைய நெருக்கத்தை காட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக தங்களுடைய பாதுகாப்பை, வலிமையை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் அல்லது பெருக்கிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்காகவும் அதை சர்வதேச உலகத்திற்கு காட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கிற பாகிஸ்தான் தற்பொழுது இஸ்ரேலுடைய உளவு அமைப்பான மொசாத், அதே போல அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பான CIA, இந்த இரண்டினுடைய உயர் அதிகாரிகளையும் சந்திச்சு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் பேசியிருக்கிறார். இந்த பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி, அதே போல மொசாட்டோட உயர் அதிகாரிகள், CIA உடைய அமெரிக்காவினுடைய ஒரு புலனாய்வு அமைப்பு, இந்த மூன்று பேருமே சந்திச்சு பேசி ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்கதாகவும் ஊடக செய்தியின் அடிப்படையில நிபுணர்கள், பாதுகாப்புத்துறை நிபுணர்களும் இத சொல்றாங்க. இதன் மூலமாக பாகிஸ்தான் பலனை நிறைய பெறப்போகுது. எப்படி அப்படின்னா, உலக வங்கியிடமிருந்து கடன் சலுகை பெறுவது, அதே போல வளைகுடா நாடுகள்கிட்ட இருக்கிற நிதிகளை இடைத்தரகர்கள் மூலமாக பெறுவது. என்னன்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நிதி நெருக்கடியில பொருளாதார சீரழிவுல அந்த நாடு சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கு. பெரும் பொருளாதார தாக்கம், கடன், வறுமை, பட்டினி என்று பெரிய ஆபத்துகளை அந்த மக்கள் தினம் தினம் சந்திச்சுட்டு இருக்காங்க. உள்நாட்டுக்குள்ள அரசியல் ஒரு ஸ்திரமற்ற தன்மை இருக்கிறது. நிறைய எதிர்ப்பு ஒரு பக்கம். பாகிஸ்தானுக்குள்ளேயே பலுச்சிஸ்தான் தனி நாடாக தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டு பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் எல்லையில ஆப்கானிஸ்தான் ஆதரவு படைகள் ஒன்று பாகிஸ்தானுக்கு எதிராக, இப்படி இந்தியாவோடு தொடர்ந்து முரண்பட்டு கொண்டு பகல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுடைய மிக துல்லிய தாக்குதல்ல பெருமளவு ராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாகிஸ்தான் பின்னடைவை சந்தித்திருக்கிற சூழல்ல இஸ்ரேல் எதிர்ப்பிலிருந்து தன்னுடைய மனநிலையை மாற்றி இஸ்ரேல் ஆதரவு, இஸ்ரேல் பகுதியில காசாவில போருக்கு பிந்தைய பணிகளில் ஈடுபடுவதற்கு 20,000 துருப்புகளை பாகிஸ்தான் மட்டும் அனுப்புதுங்கிறது வந்து ஒரு பாதுகாப்பு சார்ந்து மட்டுமல்லாமல் ஒரு பொருளாதார ரீதியாக சர்வதேச நிதியத்திடமிருந்து நிதிகளை பெறுவதற்காக என்கிற முயற்சியில ஒரு பங்கு என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல காசாவில பாகிஸ்தானுடைய துருப்புகள் இருப்பதை அங்க இருக்கிற ஹமாஸ் போன்ற அமைப்புகளுக்கு தொடர்ந்து ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிற ஈரானோ அல்லது துருக்கி போன்ற நாடுகளோ விரும்பாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த சூழல் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலுடைய நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு அந்த அவர்களுக்கு அந்த நிர்பந்தங்களுக்கு பணிந்து தங்களை பாதுகாப்பு ரீதியாக வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டிய என்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. பொருளாதாரத்திற்காகவும் பாகிஸ்தான் இப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி ஜோ.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.